இன்னைக்கு காலையில் நான் செக் பண்ணுங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க எது கொடுத்திருக்காங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ஆர்டிஇ மூலமா கொடுத்திருக்கிறாங்க சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்கிறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார்

கொள்கை பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா இதுல புதிய கல்வி கொள்கை பி எம் பண்றாங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்யாலயா இருக்கு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சிட்டு இருக்காங்க ட்ரைபல் குழந்தைகளுக்கு ஏக்கலவியா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்துல இருக்கு அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க ஏக்களவ இருக்கு கேந்திரிய இருக்கு இல்ல ஆனால் பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே தமிழகத்துல எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ள தெலுங்கு இருக்கும் கொசூர் பார்டர்ல கன்னடம் இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்துல தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க அதனால எந்த அர்த்தத்துல மும்மொழி வேண்டாம்னு சொல்றாங்க ஹிந்தி வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல எந்த பள்ளியிலும் பி எம் ஸ்ரீ பள்ளியில ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்கன்னா ஒன்னும் பிரச்சனை மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனா மூன்றாவது மொழியை வகுங்கன்னு தான் நம்ம சொல்றோம் அது மலையாளம் கொண்டு வாங்க கன்னடத்தை கொண்டு வாங்க உருதை கொண்டு வாங்க தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்டு நிதி கொடுக்கிறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பி எம் ஸ்ரீ பள்ளி கூட கட்டுறாங்க ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்லுகின்றார் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பி எம் ஸ்ரீ பள்ளி கூட வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனா கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விளக்கு கொடுங்க எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் ஹிந்தி வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல ஹிந்தி ஆப்ஷனலா கூட வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல ஆனா மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை அதனால இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாரா இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றார் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது பாருங்க இன்னைக்கு நாம நல்லா புரிஞ்சுக்கணும் சிக்ஸ்டி பார்ட்டி ரேஷியோல தான் சமக்கிரக சிகிச்சை பண் ஆபரேட் ஆகுது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ மாநில அரசுக்கான நாற்பது பர்சென்ட் காம்போனன்ட் இருக்கு இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும் நான் கேக்குறேங்கண்ணா நீங்க பள்ளிக்கூட ஒரு பக்கம் மகேஷ் ஒய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்றாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு உடஞ்சு போச்சு மரம் ஒழுகுது பள்ளிக்கூட கட்டடம் இடிஞ்சு விழுகுது சரி நீங்க கட்டுங்க மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டானே சொல்றீங்க ஒன்று ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்ல கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டைய போடுறாங்க சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் வைக்கிறாங்க அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆபரேட் ஆகுது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா

ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது மத்திய அரசு படம் கொடுக்க மாட்டாங்க எந்த டிராமாவை ஏற்றுறாங்க தமிழ் மொழியில சொல்லி கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க இதுல என்ன தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க வேண்டாம் முடிவு பண்ணிட்டீங்க உங்க நிதியில கொடுங்க உங்க நிதியில கொடுக்க முடியல எல்லா இடத்துலயும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிக்கை ஒன்பது நியூஸ் போடுறீங்க பள்ளிக்கட்டடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவுன்னு அந்த மோசமான அந்த நியூஸ் நம்ம படிக்கிறோம் மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுதுன்னு அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்றி விளம்பரம் ஒரு டிராமா போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்